டோர்னமெண்ட்டோட second quarter final match Koothadivayal versus Mayiladikadu Mayilai நண்பர்கள். இந்த மேட்ச் ஆறு ஓவர், முதல் ரெண்டு ஓவர் பவர் பிளே, நாலு பவுலர் யூஸ் பண்ணணும். ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ணால் சுகு. ஓப்பனிங் பேட்ஸ்மனா ஸ்ட்ரைக்கில் வெற்றி, நான் ஸ்ட்ரைக்கில் கண்ணா. First over first one first பாலே அங்கே பாயிண்ட் ஃபீல்டர் கையில் தான் போகும். இந்த மேட்ச்லேயும் ஒரு ரன்னோட ஸ்டார்ட் பண்ணுறாங்க மயிலை நண்பர்கள். செகண்ட் ஒன் போன மேட்சோட கேம் சேஞ்சர் கண்ணா இப்போ ஸ்ட்ரைக்கில். செகண்ட் ஒன் ஒரு ஸ்லோயர் போட்டிருக்காரு, பேட்ஸ்மேன் எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை, ஒரு ரன் ஓட்டாங்க.
ஆஃப் சைடில்
தேர்ட் ஒன் இந்த மாதிரி புல் ஷாட்டுக்கு போயிருக்காரு.
அருமையாக தட்டி வீசப்பட்ட பந்து நான்காவது
அங்கே ஃபீல்டர் விரட்டி போயிடறாருன்னு பார்த்தா square leg fielder mid wicket வரைக்கும் விரட்டி போய் ஸ்டாப் பண்ணிட்டாரு அப்படின்னு நினைக்கிறேன்.
அங்குள்ள தடுப்பாளர் தடுத்து வீசுவதற்குள் குட் ஃபீல்டிங்.
லைன் பேர் செக் பண்ணிட்டு பவுண்டரி இல்லைன்னு சொல்லியிருக்காரு குட்டி தம்பி. அதே ஃபீல்டரே வந்துட்டாருங்க திருப்பி. மூணு ரன் ஓடி எடுத்துட்டாங்க. ஃபோர்த் ஒன் இந்த மாதிரி சப்போர்ட் பண்ணி போய் ஆடி இருக்காரு.
அருமையாக தூக்கி அடிக்கப்பட்டது.
அங்கே ஃபீல்டர் கையில் தான் போகணும்னு நினைக்கிறேன். குட்டி நல்லா டேக் ஃபர்ஸ்ட் பிரேக் த்ரோ எடுத்து கொடுத்துருக்காரு சுகு.
சென்ற முறையில் விக்கெட்டை இழந்து வெளியேறுகிறார்.
நியூ பேட்ஸ்மேனாக கமலேஷ் டிஃபென்ஸ் மைண்ட் செட் பார்த்தாரு.
அருமையாக வீசப்பட்ட பந்து.
Dot ball. Last one more ஃபுல்லாக மாதிரி போய் அடிச்சிருக்காரு. ஸ்ட்ரைட் டு ஸ்ட்ரைட் லாங் ஆனில் ஒரு ஆறு. கமலேஷ் பதிவு பண்ணுற ஃபர்ஸ்ட் ரன்னா சிக்ஸாக கொண்டு வந்திருக்காரு.
Good shot.
பதினோரு ரன் அடிச்சிருக்காங்க. செகண்ட் ஓவர் போட குட்டி ஃபர்ஸ்ட் ஒன் கீப்பர் அப்டு போயிட்டாரு. அங்கே பின்னாடி பேக்கப் ஃபீல்டர் ரெடியாக இருக்கணும்.
அருமையாக
அப்டு நிக்
அம்பையர் தீர்ப்பு இறுதியானது.
விக்கெட் சொல்லிட்டாங்க.
விக்கெட்.
சொன்னா விஜய்
அருமையாக
ஃபர்ஸ்ட் பாலே ஏந்தி விட்டுருக்காரு. அங்கே ஃபீல்டர் பாலுக்கு வர முடியாதுன்னு நினைக்கிறேன். பின்னாடியே ஒரு ஃபீல்டர் வந்தார். நல்லா பேக்கப் போயிருக்காங்க. ஒரு ரன். நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை கேப்பில் ப்ளேஸ் பண்ணியிருக்காரு.
அருமையாக தூக்கி அடிக்கப்பட்ட பந்து.
குயிக்கராக ஒரு ரன்னுக்கான ட்ரை பார்த்தா அங்கே நவாஸ் ஃபீல்டர் இருந்தார். பின்னாடியே பாண்டி போனார். ஒரு ரன். நெக்ஸ்ட் ஒன் சுற்றிட்டு ஏதாவது ட்ரை பண்ணுறாரு பார்த்தா அதான் பண்ணியிருக்காரு. த்ரோவில் தப்பு பண்ணிட்டாங்க. கரெக்டான த்ரோவாக இருந்தால் விக்கெட்டுக்கான சான்ஸாக கூட இருந்திருக்கும். ஒரு ரன். நெக்ஸ்ட் ஒன் சுற்றிட்டுக்கான ட்ரை தெளிவாக கீப்பர் ஸ்டாப் பண்ணிட்டாரு.
அருமையாக வீசப்பட்ட பந்து.
Dot ball. அதே மாதிரி எல்லா கீப்பர்ஸுமே கைண்ட்லி ரிக்வஸ்ட், அப்டு நிற்கும் போது கம்பல்சரி அப்டமன் கார்டு யூஸ் பண்ணுங்கள். அப்டமன் கார்டு இல்லைனா அப்டு நிற்கிறத முடிஞ்ச வரைக்கும் தவிர்த்துக்கோங்க. ஓவருக்கு பதினஞ்சு ரன் அடிச்சிருக்காங்க மயிலை நண்பர்கள். ஒன்றாவது ஒரு பட நவாஸ் ஃபர்ஸ்ட் ஒன் வெட்டு தட்டியிருக்காரு.
அருமையாக ஆஃப் சைடில் அடிக்கப்பட்ட பந்து.
அங்கே ஃபீல்டர் கையில் தான் போயிருக்கு. ஒரு ரன். ஒரு வெயிட் ரீ பால் இந்த மாதிரி அடிச்சிருக்காரு.
அருமையாக அடிக்கப்பட்ட பந்து.
அங்கே ஸ்கொயர் லெக் ஃபீல்டர் விரட்டி வந்துருக்காரு.
அங்குள்ள தடுப்பாளர் தடுத்து வீசுவதற்குள்
ரெண்டாவது ரன்னுக்கான ட்ரை பார்த்தா த்ரோ கரெக்டாக வரல. வந்திருந்தா விக்கெட்டுக்கான சான்ஸாக இருந்திருக்கும். ரெண்டு ரன் ஓட்டாங்க. நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை பேட்டை குறுக்க கொடுத்துருக்காரு.
அருமையாக வீசப்பட்ட
அங்கே ஃபீல்டர் கையிலே வந்திருக்கு. ஆப்போசிட் ட்ராவல் ஆகலை. நல்லா கேட்சை பிடிச்சிருக்காரு. பேட்ஸ்மேனா சுப்ராம் ஸ்டாம்பில் போட்டிருக்கு. பேக் டு பேக் விக்கெட் எடுத்து கொடுத்துருக்காரு நவாஸ். சாபாஸான ஒரு ஸ்டார்ட். நியூ பேட்ஸ்மேனா ஐயப்பன் பாலோட ஹார்டிக் விக்கெட் சான்ஸ் எடுக்கிறாருன்னு பார்த்தா பேட்டு கீழே தான் வந்துச்சு. டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு Nawaz.
அருமையாக
Last one more support பண்ணி போய் கண்ட்ரோல்டாக ஆனார். கேப்பில் போயிருக்கு.
அருமையாக தட்டி அடிக்கப்பட்ட பந்து.
ரெண்டு ரன் ரஷ் பண்ணுறாங்கன்னு பார்த்தா எப்பயுமே ரன்னிங் பெட் இந்த விக்கெட் ஃபாஸ்ட்டாக இருப்பார் வெற்றி.
அங்குள்ள தடுப்பாளர் தடுத்து வீசுவதற்குள்
ரெண்டு ரன் கால் பண்ணி தெளிவாக விட்டாங்க. ரெண்டு ரன். ஓவருக்கு இருபத்தி ரெண்டு ரன் அடிச்சிருக்காங்க. ஃபோர்த் ஓவர் போட குட்டி அவருக்கான இரண்டாவது ஓவர். ரெண்டு பவுலர் ரெண்டு ஓவர் யூஸ் பண்ணலாங்கிறது ஒரு பவுலர் குட்டிக்கு கிடச்சிருக்கு.
First பாலே கீப்பர் மிஸ் பண்ணியிருக்காங்க. அங்கே பின்னாடி பேக்கப் ஃபீல்டர், இதுக்கு முன்னாடி ரன் அவுட்டாக மாற்றி கொடுத்த ஃபீல்டர் இந்த மாதிரி ஒரு ரன் ஓட்டாங்க.
அங்கே நினைச்சிருந்தார்.
செகண்ட் ஒன் இந்த மாதிரி பால் வந்த பக்கமே ஆட்டு போனார். கேப்பில் போயிருக்கு. பவுண்டரிக்கான சான்ஸ். அங்கே ஃபீல்டர் விரட்டி வந்துருக்காங்க. ஸ்டாப் பண்ணிடுவார்னு நினைக்கிறேன்.
அருமையாக அடிக்கப்பட்ட பந்து கோல தடுப்பாளர் வீசுவதற்குள்.
நல்லா ஸ்டாப். ரெண்டு ரன் ஈஸியாக ஓட்டாங்க. ரெண்டு சிங்கிள் ஓடி எடுத்திருக்காங்க. ஃபிஃப்த் ஒன் இந்த மாதிரி அடிச்சிருக்காரு.
அருமையாக அடிக்கப்பட்ட பந்து
அங்கே ஃபீல்டர் இதுவும் ஒரு ரன்னாக்கான ட்ரையாக இருக்கும். மூணாவது சிங்கிள் ஓடி எடுக்கிறாங்க கண்டினியூஸாக.
ஒரு ஓட்டம்.
லாஸ்ட் ஒன் மோர் இந்த மாதிரி அடிச்சிருக்காரு.
அருமையாக அடிக்கப்பட்ட பந்து சிக்ஸ் ஆகுமா?
அங்கே லாங் ஆனில் ஃபீல்டராக தாண்டி போயிடுச்சான்னு பார்த்தா லயனில் வச்சு நல்ல டேக்கன் நல்ல கேட்சை பிடிச்சிருக்காரு.
கேட்ச்.
விக்கெட். இருபத்தி ஏழு ரன் அடிச்சிருக்காங்க. ஃபிஃப்த் ஓவர் போட மூணாவது ஓவர் போட்ட நவாஸ். ரெண்டு பாலும் ரெண்டு ஓவர் யூஸ் பண்ணலாம்ங்கிற நிலமையில குட்டியை தொடர்ந்து நவாஸ் கொடுத்துருக்காங்க. ஸ்ட்ரைக்கில் ஐயப்பன். ஃபர்ஸ்ட் ஒன் ஃபர்ஸ்ட் பாலே சைடு டு சைடு அடிச்சிருக்காரு. அங்கே லாங் ஆன் ஃபீல்டர் ரெடியாக இருக்கணும், இல்லைனா ரெண்டு ரனுக்கான ட்ரை ஆகிருக்கும்.
அருமையாக அடிக்கப்பட்ட பந்து.
தெளிவாக த்ரோவை பிடிச்ச உடனே அடிச்சிட்டாரு. ஒரு ரன். செகண்ட் ஒன் இந்த மாதிரி அடிச்சிருக்காரு.
அருமையாக ஆதி அடிக்கப்பட்ட பந்து.
அங்கே லாங் ஆஃப் ஃபீல்டர் பாண்டி இருக்கார். ரெண்டு ரனுக்கான ட்ரை ஓட்டாங்களா? டேரக்ட் ஹிட்டுக்கான சான்ஸ் பார்த்தா கிடையாது. ரெண்டு ரன் ஓட்டாங்க. தேர்ட் ஒன் ஸ்டம்பு க்ளோஸ் தான் வந்து dot ball.
அருமையாக
Fourth one again ஏர்லாவே பிச் பண்ணி போட்டிருக்காரு. பேக் டு பேக் ரெண்டு டாட் பால்.
அருமையாக
நெக்ஸ்ட் ஒன் இந்த மாதிரி அடிச்சிருக்காரு.
அருமையாக அடிக்கப்பட்ட பந்து கேட்ச் ஆகுமா?
பால் செம்ம ஹைட்டாக போயிருக்கு. அங்கே ஃபீல்டர் பாண்டி இருக்காரு. கேட்சுக்கான சான்ஸ்னு பார்த்தா நல்லா டேக்கன், நல்லா கேட்சை பிடிச்சிருக்காரு.
கேட்ச், விக்கெட்.
பவுலர் மாத்தாரு. ஸோ இந்த ஓவரையும் நல்லா போட்டு கொடுத்துருக்காரு நவாஸ். ஓவருக்கு முப்பத்தி ஒரு ரன் போயிருந்துச்சு. ஃபஸ்ட்டு பாலில் கண்டினியூஸாக மூணு ஒய்டு ப்ளஸ் ஃபைஸில் ஒரு ரன் ஓடி இருக்காங்க. பால் எதுவும் போடாமல் மொத்தமாக இந்த ஓவரில் நாலு ரன் வந்திருக்கு. அஞ்சு ஓவருக்கு முப்பத்தி அஞ்சு கணக்கு. சலீம் பவுலர் ஃபர்ஸ்ட் ஒன் இந்த மாதிரி அடிச்சிருக்காரு.
ஒரு முப்பத்தி அஞ்சு.
கேட்சுக்கான சான்ஸ்னு பார்த்தா அங்கே நவாஸ் போனார்.
அருமையாக அடிக்கப்பட்ட பந்து கேட்ச் ஆகுமா?
பின்னாடியே பாலை பிடிக்க முடியல.
அங்குள்ள தடுப்பாளர் பந்து வீசுவதற்குள்.
பாண்டி வந்தார் பேக்கப்பில். கீப்பர் எண்ணில் விக்கெட்டுக்கான சான்ஸ்னு பார்த்தா ரெண்டு ரன் ஓட்டாங்க. கண்டிப்பாக மூணாவது ரனுக்கான ட்ரையாகவும் இருக்கும். பேக்கப் ஃபீல்டர் ரெடியாக வரலன்னு நினைக்கிறேன். மூணு ரன் ஓட்டாங்க. ஸோ மொத்தமாக முதல் ஒரு பாலுக்கு ஏழு ரன் கணக்காகுது. செகண்ட் ஒன் சப்போர்ட் பண்ணி போய் அடிச்சிருக்காரு. அங்கே எக்ஸ்ட்ரா கவரில் பவுண்டரிக்கான சான்ஸாக ஃபீல்டர் ரெடியாக இருக்கணும்.
அருமையாக ஆதி அடிக்கப்பட்ட பந்து அங்குள்ள தடுப்பாளர் பந்து வீசுவதற்குள்.
ஒரு ரன். தேர்ட் ஒன் இந்த மாதிரி அடிச்சிருக்காரு.
அருமையாக அடிக்கப்பட்ட பந்து.
அங்கே அந்த எண்ணில் அடித்து பார்ப்பாங்கன்னு நினைக்கிறேன். அதுக்குள்ளேயே போயிட்டார் ஐயப்பன். ஒரு ரன். நெக்ஸ்ட் ஒன் இந்த மாதிரி அடிச்சிருக்காரு.
அருமையாக அடிக்கப்பட்ட பந்து நான்காகுமா?
பவுலர் கைக்கு பக்கத்தில் தான் போணுச்சு. டயர்ட் ஆகிட்டாங்க பேட்ஸ்மேனு.
அங்குள்ள தடுப்பாளர் பந்து வீசுவதற்குள்.
ஒரு ரனோட ஸ்டாப் ஆகிட்டாங்க. ஃபிஃப்த் ஒன் இந்த மாதிரி டாட் பால். ஒரு முக்கியமான பந்து. கீப்பரும் ரெடியாக இருக்கணும்.
அருமையாக அடிக்கப்பட்ட பந்து ஆறாகுமா?
அங்கே அடிச்சிருக்காரு. லாங் ஆனில் ஆறா கேட்சான்னு பார்த்தா நல்ல கேட்சை பிடிச்சிருக்காரு. லைன் நம்பர் செக் பண்ணி சொல்லுவாங்க.
கேட்ச், விக்கெட்.
உள்ள என்ன தான் பிடிச்சிருக்காரு. விக்கெட்டோட ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ் முடிவுக்கு வருது. நல்லா தான் போட்டிருக்காரு சலீம் வித்தவுட் பவுண்டரிஸில். பட் அந்த ஒயிடில் கொஞ்சம் எக்ஸ்பென்சிவாக போன மாதிரி இருக்குது.
ஐந்து ஏழு
ஓவருக்கு நாற்பத்தி ஒரு ரன் அடிச்சிருக்காங்க மயிலை நண்பர்கள். நாற்பத்தி ரெண்டு run target from Koothadivayal.
அணி.
ரெண்டு டார்கெட். ஓப்பனிங் பேட்ஸ்மேனா ஸ்ட்ரைக்கில் சச்சின், நான் ஸ்ட்ரைக்கில் அருண். ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ணால் கமலேஷ். First over first one first பாலே அடிச்சிருக்காரு. அங்கே கேப்பில் போயிருக்கு.
அருமையாக
ஃபீல்டர் போயிட்டார் பாலுக்கு. ஒரு ரன்னோட ஸ்டார்ட் பண்ணுறாங்க ரெண்டு டீமுமே.
ஒரு
செகண்ட் ஒன் இந்த முறை லேட் கட்டு போயிருக்காரு.
அருமையாக தூக்கி அடிக்கப்பட்ட
அங்கே ஃபீல்டர் நல்லா ஸ்டாப் பண்ணிட்டாரு. இதுவும் ஒரு ரன். போன பால் ஒரு ஒயிட். தேர்ட் ஒன் ரீபால். இந்த முறை பாயிண்ட் தலைக்கு மேலே தூக்கி விட்டுருக்காரு.
அருமையாக
அங்கே ஃபீல்டர் விஜய் இருக்காரு. விரட்டி போய்க்கிறதுக்காக பவுண்டரியை ஸ்டாப் பண்ண முடியுமான்னு பார்த்தா தாண்டி போயிடுச்சா?
குட் ஃபீல்டிங்.
எஸ், பவுண்டரியை தாண்டி போயிடுச்சு. நல்ல effort from Vijay. Next one இந்த முறை அடிச்சிருக்காரு.
அருமையாக அடிக்கப்பட்ட பந்து.
அங்கே ஃபீல்டர் நல்லா ஸ்டாப் பண்ணிட்டாரு. டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு கமலேஷ். நெக்ஸ்ட் ஒன் ஃபுல் டாஸான பால் அடிச்சிருக்காரு.
அருமையாக அடிக்கப்பட்ட பந்து.
மிட் விக்கெட்டில் தெளிவாக ஃபீல்டர் நிற்க வச்சு போட்டிருக்காங்க. ஓகே, மணி ஒரு ரன்.
அங்குள்ள தடுப்பாளர் அருமையாக
நெக்ஸ்ட் ஒன் ஸ்டெப் அவுட் பண்ணி போனார். தெளிவாக போட்டிருக்காரு. டாட் பாலோட இந்த ஓவரை முடிவு கொண்டு வந்திருக்காரு கமலேஷ். ஓவருக்கு எட்டு ரன் அடிச்சிருக்காங்க. எட்டு ரன் அடிச்சிருக்காங்க. செகண்ட் ஓவர் போட விக்கி. ரிமினி இருக்க பாலுக்கு கிட்டத்தட்ட நான் முப்பத்தி நாலு அடிக்கணும். செகண்ட் ஓவரோட first ball up to yorker dot பாலோட ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு விக்கி.
அருமையாக அடிக்கப்பட்ட பந்து.
செகண்ட் ஒன் இப்போ ஸ்ட்ரைக்கில் சச்சின். இந்த முறை ஒரு கூட்டலுக்கு போனார். அங்கே ஃபீல்டர் கையில் தான் போயிருக்கு.
அருமையாக அடிக்கப்பட்ட பந்து.
இதை ஒரு ரன்னாக மாற்றிருக்காங்க. விக்கியோட தேர்ட் ஒன் ஸ்டெப் அவுட் பண்ணி போனார். தெளிவாக போட்டிருக்காரு. அங்கே
விக்கெட் அவுட்.
ரன் அவுட் ஆக மாற்றுற கீப்பர். ஸோ இப்போ ஸ்ட்ரைக்கில் பாண்டி. ஃபுல் டாஸான பாலை மிஸ் பண்ணிட்டார் பேட்ஸ்மேன் அப்படின்னு தான் சொல்லணும். அனதர் ஒன் டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு விக்கி. நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை பேட்டை குறுக்க கொடுத்துருக்காரு. பவர் பிளே கார்னரில் அங்கே ஃபீல்டரே இல்லை.
அருமையாக அடிக்கப்பட்ட பந்து.
ஒன் பவுன்ஸில் பவுண்டரியை கிளியர் பண்ணியிருக்கு. நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை பவுலர் தலைக்கு மேலே அடிச்சு விட்டு ஓடி இருக்காங்க.
அருமையாக தடுத்து அடிக்கப்பட்ட பந்து.
ஒரு ரன்னுக்கான ட்ரையாக தான் இருக்கும். அங்கே ஃபீல்டர் ரெடியாக வந்துட்டார்.
அங்குள்ள தடுப்பாளர் தடுத்து
ஒரு ரன். இருக்கு பதினாலு ரன் அடிச்சிருக்காங்க. ரிமினி இருக்க இருபத்தி நாலு பாலுக்கு இருபத்தி எட்டு ரன் அடிக்கணும்.
மீதியுள்ள நான்கு ஓவர்களுக்கு
ஸோ மேட்சை எப்படி எடுத்துகிட்டு போகிறாங்க அப்படின்னு பார்க்கலாம். மூணாவது ஒரு படம் சூப்பராக ஃபர்ஸ்ட் பால் ஒரு ஒயிட் போயிருக்கு. ஃபுல் டாஸான பாலை தட்டி விட்டு ஓடி இருக்காங்க.
அருமையாக லெக் அடிக்கப்பட்ட பந்து.
கேப்பில் போயிருக்கு. ரெண்டு ரன் ரஷ் பண்ணுறாங்கன்னு பார்த்தா அங்கே சரபோஜி விரட்டி வந்தார்.
இங்குள்ள தடுப்பாளர் எடுத்து வீசுவதற்குள்
ஃபஸ்ட் அட்டம்ல எடுக்கல. அதன் காரணமாக ஈஸியாக ஓட்டாங்க. Comfortable two. Next one இந்த முறை அடிச்சிருக்காரு.
அருமையாக அடிக்கப்பட்ட பந்து.
கேப்பில் போயிருக்கு. அங்கே ஃபீல்டர் குயிக்கராக வந்துட்டாருன்னு நினைக்கிறேன்.
இங்குள்ள தடுப்பாளர் எடுத்து வீசுவதற்குள்
எஸ், நல்ல ஃபீலிங். ஒரு ரன். நெக்ஸ்ட் ஒன் இந்த மாதிரி சுவிட்சுக்கு திரும்பி தெளிவாக கனெக்ட் பண்ணியிருக்காரு.
அருமையாக அடிக்கப்பட்ட பந்து.
கண்டிப்பாக பவுண்டரியை கிளியர் பண்ணும்.
நான்காவதுமா
ஒன் பவுன்ஸில் பவுண்டரியை கிளியர் பண்ணிடுச்சு.
ஃபோர் பவுண்டரி.
சச்சின் பேட்டில் இருந்து ரன்னு கம்மியாக போயிடுச்சு. இருபத்தொன்னுக்கு இருபது. ஃபோர்த் ஒன் குயிக்கரான டெலிவரி. இப்போ பாலுக்கு பால் கொண்டு வந்துட்டாரு. டாட் பாலோட மயில நண்பர்கள் இவங்களை அசால்ட்டாக எடை போட்டுற முடியாங்க.
அருமையாக
ஏன்னா போன மேட்சுமே பாலுக்கு பால் இருந்ததை சூப்பராக மேட்சை கொண்டு வந்திருந்தாங்க. அகைன் ஒரு சுவிட்ச் கிட் டாட் பாலாக விக்கெட்டான்னு பார்த்தா அந்த எண்ணில் எரிஞ்சு பார்ப்பாங்க. பவுலர் குறுக்கே வந்துட்டார். ஸோ அதன் காரணமாக கையில் வச்சுட்டான்னு நினைக்கிறேன். ஒரு ரன். நெக்ஸ்ட் ஒன் சுவிட்சுக்கு திரும்பினாரு. பேட்டில் பட்டு உடம்புல பட்டு போயிருக்கு.
அருமையாக பந்து.
இதை ஒரு ரன் அலோவ் பண்ணிட்டாங்க. ஒரு ரன். ஓவருக்கு இருபத்தி நாலு ரன் அடிச்சிருக்காங்க. ரிமினி இருக்க மூணு ஓவருக்கு பதினெட்டு ரன் அடிக்கணும். Ball to ball. First one first பாலே பேட்டை குறுக்க கொடுத்துருக்காரு.
அருமையாக லெக் அடிக்கப்பட்ட பந்து.
கேப்பில் போயிருக்கு. அங்கே பவுண்டரிக்கான சான்ஸாக ஃபீல்டர் விரட்டி போனார்.
நான்காவதா குட் ஃபீல்டிங்.
எக்ஸலண்டான ஃபீல்டிங் சூப்பராக ஸ்டாப் பண்ணார்.
அங்குள்ள தடுப்பாளர் எடுத்து வீசுவதற்குள்
ரெண்டு ரன் விட்டாங்க. செகண்ட் ஒன் ஃபுல் டாஸான பால் பேட்டில் பட்டு வந்துச்சு. கீப்பர் ஸ்டாப் பண்ணிட்டாரு.
அருமையாக
அந்த எண்ணில் அடித்தா விக்கெட்டுக்கான சான்ஸான்னு பார்க்கும்போது கையில் வச்சாங்க.
அருமையாக வீசப்பட்ட பந்து.
Dot ball. நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை நேருக்கு நேர் அடிச்சிருக்காரு.
அருமையாக அடிக்கப்பட்ட ஆறாவதா
அங்கே கிளியர் பண்ணுதா கேட்சான்னு பார்த்தா ஃபீல்டர் பாலுக்கு போய் கையில் பட்டு சிக்ஸு போயிடுச்சு. சிக்ஸுக்கு வெளில தான் போயிட்டு டச் பண்ணியிருப்பாருன்னு நினைக்கிறேன்.
அருமையாக அடிக்கப்பட்டது.
ஆறு தேவையான ஒரு ஆறை கொண்டு வந்துட்டார் பாண்டி.
இந்த மாதிரி அடிச்சிருக்காரு.
அருமையாக ஆடி அடிக்கப்பட்டது.
லாங் ஆஃப்ல அங்கே ஃபீல்டர் நல்லா ஸ்டாப் பண்ணிடுவான்னு நினைக்கிறேன். எஸ், நல்லா ஸ்டாப் வரேன். நெக்ஸ்ட் ஒன் சுவிட்சுக்கு திரும்பி தெளிவாக கூட்டி விட்டாருங்க. தெளிவான பேட்டிங்.
அருமையாக அடிக்கப்பட்ட பந்து.
பால் வரல அப்படிங்கிற பார்த்து தெளிவாக ஆட்டார். ஒரு பவுண்ட்ரி.
நான்கு.
இருக்க பாலுக்கு five more to win. Support பண்ணி போய் கேப்பில் ப்ளேஸ் பண்ணியிருக்காரு.
அருமையாக லெக் அடிக்கப்பட்ட பந்து.
இதுவும் பவுண்ட்ரியான்னு பார்த்தா அங்கே ஃபீல்டர் மணி விரட்டி போனார்.
இங்குள்ள தடுப்பாளர் எடுத்து வீசுவதற்குள்
ஸ்டாப் பண்ணிட்டார் பவுண்ட்ரி போக விடாமல். ஆனால் ரெண்டு ரன் விட்டாங்க.
இரண்டு.
முப்பத்தி ஒன்பது ரன் அடிச்சிருக்காங்க. அஞ்சாவது ஓவர் போட விக்கி.
அண்ணா, பந்து வர பந்து.
ரிமினி இருக்க பாலுக்கு மூணு ரன் தான் அடிக்கணும். ஒன் சப்போர்ட் பண்ணி போய் அங்கே ஃபீல்டர் கையில் போயிருக்கு. டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு விக்கி. செகண்ட் ஒன் இந்த மாதிரி சுவிட்சுக்கு திரும்பி வின்னிங் ஷாட்டாக பவுண்டரியாக கொண்டு வந்திருக்காரு பாண்டி.
அருமையாக அடிக்கப்பட்ட பந்து. அங்கு தற்போது நடைபெற்ற ஆட்டத்தில் கூத்தாடிவயல் அணியினர் வெற்றி பெற்றுள்ளனர்.
ஸோ ரெண்டு பேரும் நல்ல ஒரு பார்ட்னர்ஷிப் பில்ட் பண்ணி இந்த மேட்சை வின் பண்ணி செமிஃபைனலுக்கு இரண்டாவது அணியாக முன்னேறி போகிறாங்க.
தற்போது நடைபெற்ற ஆட்டத்தில் வடகாடு வடகாலம் அணியினர் வெர்சஸ் கூத்தாடிவயல் செமிஃபைனல்.
இந்த மேட்ச்சில் வின் பண்ண முடியலனாலும் நிறைய மேட்ச்சு லோ ஸ்கோர் மேட்ச்சு சூப்பராக பந்து போட்டு மேட்சை வின் பண்ணியிருந்தாங்க.
இரு அணி கேப்டனும்.